Finally Trump has stopped Gaza war. இஸ்ரேலுக்கும் காசாக்கும் நடுவில் 2 வருஷமா நடந்துட்டு இருந்த வார ட்ரம்ப் சீஸ்ஃபயர் போட்டு முடிச்சு வச்சிருக்காரு. இதை பற்றி இந்த வீடியோக்குள்ள பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இஸ்ரேல் இந்த வாரம் எப்படி இவ்வளோ நாளாக கொண்டு வந்தாங்க, அது மட்டும் இல்லாமல் இஸ்ரேல் வந்து பார்த்தீங்கன்னா ஈரான் போன்ற நாடுகள் வந்து தாக்குச்சு, அப்பவும் இந்த வாரம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கைவிடாமல் இவ்வளோ நாளாக எப்படி கொண்டு வந்தாங்க, காசால இருக்க மக்களுக்கு என்ன ஆச்சு, இவங்க இந்த வாரம் ஏன் ஸ்டார்ட் ஆச்சு அப்படிங்கிறத இந்த வீடியோக்குள்ள போய் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. This is new channel Savage Wolves. I am newcomer Shahul. Please subscribe my channel, support my channel. வாங்க வீடியோக்குள்ளே போய்க்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த காசா வார் எப்படி ஸ்டார்ட் ஆச்சுன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, காசாங்கிறது ஒரு சின்ன இடங்க. அந்த காசாக்குள்ள அமாசுங்கிற ஒரு அமைப்பு இருக்கு. இந்த அமாசுங்கிற அமைப்பு காசா எப்படி உருவாச்சு, இஸ்ரேலுக்கும் காசாக்கும் இதுக்கு முன்னாடி என்ன பகை அப்படிங்கிறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய வீடியோ. அதை வந்து பார்த்தீங்கன்னா தனியாக ஒரு வீடியோ பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இஸ்ரேலுக்கும் காசாக்கும் என்ன பிரச்சனைங்கிறது மட்டும் பார்க்கலாம். இஸ்ரேலுக்குள்ள ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி காசாவை சேர்ந்த அமாசுங்கிற அமைப்பை சேர்ந்தவங்க பார்த்தீங்கன்னா பேராஷூட் வழியா உள்ள வான் வழியா உள்ள போய் பார்ட்டி இஸ்ரேலுக்குள்ள அப்போ வந்து பார்ட்டி நடந்துட்டு இருந்துச்சு. அங்கேருந்து ஒரு 2000 மக்களை வந்து பார்த்தீங்கன்னா ரெஃப்யூஜி, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா பிணை கைதிகளை வந்து பார்த்தீங்கன்னா காசாக்குள்ள பிடிச்சிட்டு வராங்க. அதுக்கான காரணமாக அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இங்க காசாவை சேர்ந்த நிறைய மக்களை வந்து பார்த்தீங்கன்னா இஸ்ரேல் ராணுவம் கைதிங்களை பிடிச்சு வச்சிருக்கு, அவங்கள ரிலீஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு இவங்க சொல்றாங்க. இதுக்கு வந்து இஸ்ரேல் வந்து முடியாதுன்னு சொல்லிட்டு காசாவை சேர்ந்த அமைப்பையே நாங்கள் அழிக்க போறோம், காசாவை சேர்ந்த ஹமாஸுங்கிற அமைப்பையே நாங்கள் அழிக்க போறோம், அதுக்காக நம்ம ஹமாஸை அழிக்கணுங்கிறதுக்காக நாங்கள் வந்து காசா மேலே வந்து பண்ணோம் போர் தொடுக்கிறோம். இந்த போர், ஆனால் அவங்க போர் தொடுக்கிறதுக்கு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி என்ன சொன்னாங்க அப்படின்னா, இந்த வாருங்கிறது இஸ்ரேலுக்கும் ஹமாஸுங்கிற அமைப்புக்கும் மட்டும்தான், இதுக்கு நடுவில் காசா மக்கள் பொதுமக்கள் வரமாட்டாங்கன்னு தான் சொன்னாங்க. ஆனால் இதுல அதிகமாக பாதிக்கப்பட்டது என்னமோ காசா பொதுமக்கள் தான். கிட்டத்தட்ட இஸ்ரேலை சேர்ந்த 2000 மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதுல கொல்லப்பட்டிருக்காங்க. 2000 ராணுவ வீரர்கள் பிளஸ் மக்கள் இதில் கொல்லப்பட்டிருக்காங்க. ஆனால் ஹமாஸ் இல்ல காசாவை சேர்ந்த 68,000க்கும் மேற்பட்ட பொது மக்கள் கொல்லப்பட்டிருக்காங்க. இதுல எத்தனை ஹமாஸை சேர்ந்தவங்க இருப்பாங்கன்னு சொல்லிட்டு சத்தியமா யாருக்குமே தெரியாது, சத்தியமா யாருக்குமே தெரியாது. அது மட்டும் இல்லாம இவங்க ஹமாஸ் அழிக்கிறதுக்காக டைரக்டா கிரவுண்ட் லெவல்ல உள்ள போயிருக்காங்க. இவங்களால வந்து பாத்தீங்கன்னா வான்வழியா வந்து ஹமாஸ் அழிக்க முடியாது. ஏன்னா ஹமாஸ் வந்து பாத்தீங்கன்னா காசாக்குள்ள நிலத்துக்கு அடியில வந்து பாத்தீங்கன்னா இருக்காங்க. காசா ஃபர்ஸ்ட் காசாவோட கிரவுண்ட் ஏரியா லேண்ட் எவ்வளவு கிலோமீட்டர்னு வந்து பாத்தீங்கன்னா வெறும் 365 கிலோமீட்டருங்க. வெறும் 365 இல்லை 375 கிலோமீட்டர் தான். அது எவ்வளோ பெருசுன்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சென்னை தமிழ்நாட்டில் எவ்வளோ சின்ன ஒரு இடம்னு சொல்லிட்டு நமக்கே தெரியும். ஆனால் சென்னையோட பரப்பளவு எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா 415 கிலோமீட்டர். ஆனால் நம்ம சென்னையை விட காசா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிக சின்ன இடம். அந்த சின்ன இடத்துக்குள்ள அண்டர் கிரவுண்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஹமாஸ் அமைப்பை சேர்ந்தவங்க பார்த்தீங்கன்னா மறைஞ்சிருக்காங்க. அந்த அண்டர் கிரவுண்டில் இருக்கிறவங்களை பிடிக்கிறதுக்காக எங்களால் வானத்திலிருந்து அவங்கள பிடிக்க முடியாது. ஸோ அதனால் நாங்கள் கிரவுண்ட் லெவலில் அட்டாக் பண்ணுறோம்னு சொல்லிட்டு கிரவுண்ட் லெவலில் உள்ளே இறங்கி போனாங்க இஸ்ரேல் ராணுவம்.
ஆனால் வானத்திலிருந்து ஹெலிகாப்டர்ஸ் எல்லாம் அட்டாக் நடந்துச்சு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக பாதிக்கப்பட்டவங்க யாருன்னு வந்து பார்த்தீங்கன்னா காசாவை சேர்ந்த மக்கள் தான், பொதுமக்கள் தான் அதிகமாக பாதிக்கப்பட்டாங்க. ஏன்னா ஹமாஸை சேர்ந்தவங்க யாரு, காசா பொதுமக்கள் யாருன்னு சொல்லிட்டு அவங்களால வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரென்ஷியேட் பண்ண முடியல. ஹமாஸை சேர்ந்தவங்க ஒரு பக்கம் ஆயுதம் வச்சிருக்காங்கன்னா, இஸ்ரேலை சேர்ந்தவங்க ஒரு பக்கம் ஆயுதம் வச்சிருக்காங்க. ஆனால் நடுவில் மாட்டிக்கிட்டது என்னமோ காசாவை சேர்ந்த பொதுமக்கள் தான் மாட்டிக்கிட்டு முழிச்சிட்டு இருந்தாங்க. இதுக்கு நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா இஸ்ரேலை வந்து பார்த்தீங்கன்னா ஈரான் தாக்குச்சு. இஸ்ரேல் வந்து பார்த்தீங்கன்னா கத்தார் மேலே குண்டு போட்டுச்சு. நிறைய அண்டை நாடுகள் வந்து பார்த்தீங்கன்னா இஸ்ரேல் மேலே தாக்குச்சு. ஆனால் இஸ்ரேல் வந்து பார்த்தீங்கன்னா இது எதுக்குமே வந்து சலிச்சிக்கல. இஸ்ரேல் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ கம்பீரமாக நிற்க யார் காரணம்னு வந்து பார்த்தீங்கன்னா அதுவுமே நம்ம அமெரிக்கா தாங்க. நான் இந்த வாரம் முடிச்சு வச்ச அமெரிக்கா தான் இஸ்ரேல் இவ்வளோ நாளாக வாரம் நடத்துறதுக்கும் காரணமாக இருக்குது. அதுக்கான ஃபுல் ரிசோர்ஸஸ் கொடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்கா தான். அமெரிக்காங்கிற வேர்ல்டுலேயே வந்து பார்த்தீங்கன்னா பவர்ஃபுல்லான ஒரு கண்ட்ரி இஸ்ரேலுக்கு பின்னாடி இருந்த காரணத்தால் தான் இந்த வாரம் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ நாளாக இஸ்ரேலால் கொண்டு வர முடிஞ்சுது. அமெரிக்காவும் இஸ்ரேல்கிட்ட வந்து போரை நிப்பாட்ட சொல்லி கேட்டாங்க. பட் நிப்பாட்ட சொல்லி கேட்டாங்களே ஒழிய நிப்பாட்டுங்கன்னு சொல்லி கண்டிஷனாக சொல்ல. ஆனால் ட்ரம்ப் ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் நான் வந்து ஆட்சிக்கு வந்த ஒரே நாளாக இஸ்ரேல் காசா வாரம் நிப்பாட்டுவேன்னு சொன்னார். ஆனால் அவர் சொன்ன மாதிரி ஒரே நாளில் நிப்பாட்டலனாலும் கிட்டத்தட்ட இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வாரம் வந்து சீஸ்ஃபயர் போட்டு நிப்பாட்டிட்டாரு. அப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா வாரம் வந்து சீஸ்ஃபயர் போட்டு நிப்பாட்டியிருக்காரு. இதுல கொடுமையான விஷயம் என்னன்னா நிறைய இஸ்ரேல் பொதுமக்கள் வந்து பார்த்தீங்கன்னா பாதிக்கப்பட்டிருக்காங்க. இப்போ வார் ஸ்டாப் ஆயிருச்சு. ஆனாலும் வார் நடந்துட்டு இருக்கும் போது இப்போ உதாரணமா எடுத்துக்கிட்டீங்கன்னா வாரில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிற பொதுமக்களுக்கு 100 பேர் இருக்காங்கன்னா அங்கே 20 பேருக்கு மட்டும் தான் சாப்பாடு இருக்கும். அந்த 20 பேருமே வந்து பார்த்தீங்கன்னா 20 பேருக்கான சாப்பாட்டை 100 பேர் வந்து அடிச்சுக்கிட்டு சாப்பிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் போர் நடக்கும்போது இஸ்ரேலில் காசாவை சேர்ந்த பொதுமக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சின்ன காயம் ஏற்பட்டிருக்கும். ஆனால் அங்கே இருக்க ஹாஸ்பிட்டல்ஸ் எல்லாமே பொது மருத்துவமனை, சின்ன ஒரு ஹாஸ்பிட்டல் கூட அங்கே இல்லை. ஏன்னா எல்லாத்தையும் இஸ்ரேல் வந்து பார்த்தீங்கன்னா குண்டு போட்டு தகர்த்துட்டாங்க. அப்படி இருக்கும்போது அந்த சின்ன புண்ணு வந்து பார்த்தீங்கன்னா இன்ஃபெக்ஷன் ஆகி கையை எடுக்கிற நிலைமையும் இல்லை காலை எடுக்கிற நிலைமையும் கூட வந்திருக்கு. உயிர் போயிருக்கு, உயிர் கூட போயிருக்கு. காசால இருக்க பொதுமக்கள் சின்ன புண்ணால கூட உயிர் போயிருக்கு. இன்ஃபெக்ஷன் ஆகி அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உயிரிழந்த சம்பவம் கூட நடந்திருக்கு. இது ஆனால் இவ்வளோ நாள் நடந்த இந்த வாரம் வந்து பார்த்தீங்கன்னா கடைசியில் ட்ரம்ப் எப்படியோ சீஸ் ஃபயர் போட்டு நிப்பாட்டியிருக்காரு. அப்படியுமே இது வந்து பார்த்தீங்கன்னா சீஸ் ஃபயர் மட்டும் தான். இன்னுமே காசாவை வந்து பார்த்தீங்கன்னா யார் ஆள போறாங்கன்னு சொல்லி தெளிவான ஒரு முடிவே இல்லை. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா காசாவை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு யூனியன், அமெரிக்காவும் யூரோப்பியன் யூனியனும் சேர்ந்து என்ன முடிவு பண்ணியிருக்காங்கன்னா, இப்போ வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா காசாவை வந்து பார்த்தீங்கன்னா லீட் பண்ணுறதுக்கு ஒரு கமிட்டியை வந்து பார்த்தீங்கன்னா அமைச்சிருக்காங்க. அந்த கமிட்டி வந்து பார்த்தீங்கன்னா காசால என்னென்ன இழப்புகள் ஏற்பட்டிருக்குன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. காசால வந்து பார்த்தீங்கன்னா இருந்த ஸ்கூல், ஹாஸ்பிட்டல்ஸ், மிகப்பெரிய பில்டிங்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தரமட்டமாக இருக்கு. இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை திருப்பி பில்ட் பண்ணுனால மில்லியன் இல்லைங்க, பில்லியன் இல்லை, அதாவது பல்லாயிரக்கணக்கான கோடிகள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை திருப்பி பில்ட் பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா செலவாக போகுது. அது மட்டும் இல்லாமல் இப்போ காசாவை யார் ஆள போகிறாங்கிறதுக்கு ட்ரம்ப் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சஜஷன் கொடுத்துருக்காரு. காசா வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சரியாகட்டும், அதுக்கப்புறமா மக்கள் முடிவு பண்ணுற மாதிரி காசா வந்து பார்த்தீங்கன்னா ஹமாஸும் ஆளக்கூடாது, இஸ்ரேலை சேர்ந்தவங்களும் ஆளக்கூடாது, காசாவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொதுவான ஒரு ஆட்சியை கொண்டு வரணும்னு சொல்லிட்டு நம்ம ட்ரம்ப் வந்து பார்த்தீங்கன்னா வலியுறுத்தி இருக்காரு. எப்படியோ finally Gaza war பார்த்தீங்கன்னா எண்ட் ஆயிடுச்சு. காசா வார் வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு கருப்பு குறியாவே இருக்குங்க. இவ்வளோ பெரிய ஒரு நாடு, இவ்வளோ பெரிய பவர்ல இருக்க ஒரு நாடு, காசாங்கிற ஒரு சின்ன இடத்து மேலே வார் தொடுத்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கருப்பு குறியாவே இருக்கும். இதுக்கு என்னடா ஹமாஸுங்கிற ஒரு அமைப்பு காரணமாக இருந்தாலும், ஹமாஸும் வந்து பார்த்தீங்கன்னா ஹமாஸுங்கிற ஒரு அமைப்பு காரணமாக இருந்தாலும் இஸ்ரேல் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே போய் அடித்து தரமட்டம் ஆக்கியிருக்காங்கிறது தான் உண்மை. ஹமாஸை வந்து சேர்ந்த எல்லாரையும் வந்து பார்த்தீங்கன்னா இஸ்ரேல் முடிச்சுட்டாங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் இன்னும் அப்படி இல்லைங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ட்ரம்ப் பேசி முடிச்சதுக்கப்புறம், சீஸ்ஃபயர் பேசி முடிச்சதுக்கப்புறம் இஸ்ரேலும் அவங்க கிட்ட இருக்க ஹமாஸோட வந்து பார்த்தீங்கன்னா பிணை கைதிகளை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஹமாஸில் இருக்கிறவங்களும் இஸ்ரேலோட பிணை கைதிகள் பொதுமக்களை வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அப்படியும் கூட சீஸ்ஃபயர் முடிஞ்ச சில நாட்கள் கழிச்சு ஹமாஸ் வந்து பார்த்தீங்கன்னா இஸ்ரேல் சேர்ந்தவங்க ஹமாஸோட எல்லைக்குள்ள, அதாவது காசாவோட எல்லைக்குள்ள வந்தாங்கன்னு சொல்லிட்டு ஒரு 5 பேரை கொண்டிருக்காங்க. இஸ்ரேலை சேர்ந்தவங்க ஹமாஸை சேர்ந்தவங்க இஸ்ரேல் எல்லைக்குள்ள வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒரு 5 பேரை கொண்டிருக்காங்க. ஆனால் இது இன்னும் ஒரு 2-3 நாளைக்கு தொடர்ந்து செல்லும். ஆனால் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து காமனாக இருக்கும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? 2025 2000க்கு அப்புறம், அதாவது 2020க்கு அப்புறமே இப்படி வார் நடக்கிறதுலாம் வந்து ஓகேவா? ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் நடுவில் மிகப்பெரிய வார் வந்து போயிட்டு இருக்கு. ஆனால் இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஹமாஸுக்கு ஒரு சின்ன கண்ட்ரிக்கும் மிகப்பெரிய பவரான இஸ்ரேலுக்கு நடுவில் வார் நடந்திருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எண்ட் ஆயிருச்சு. ஆனாலும் இதுல இஸ்ரேல் பொதுமக்கள் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பாதிக்கப்பட்டிருக்காங்கிறது தான் உண்மை. இப்போ ஓரளவு நிம்மதியாக இருக்கிறது இந்த வாரம் எண்டானு மட்டும்தான் இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல விஷயம். ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. நான் இந்த வீடியோவில் பண்ண மிஸ்டேக்ஸாக மறக்காம வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. நான் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்ட் பண்ணிக்கிறேன்.